எப்படி பிடிச்சிங்க?
தடவி
அதையும் போச்சு.
ஆ ரெண்டு பேரும் சேர்த்தாப்புல எடுத்துரு.
அடே வீட்டுல மொத்தம் விட்டு கிடைக்கும் போது எனக்கு வேற.
வணக்கம் மலா. இன்னைக்கு எங்க வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இறால் பிடிக்க தாங்க வந்திருக்கோம். அது எங்க ஊர் ஆறு பக்கத்துல வந்து இறால் வந்து தடவி வெறும் கையாலே தடவி பிடிக்க போறோங்க. நான் தெரிஞ்சு பாருங்க பேய் பங்களா, அது பக்கத்துல தாங்க நம்ம வந்து இறால்லாம் தடவை போறோம். அங்க வந்து இறால் வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல இருந்து ஏறி அட்டை கொச்ச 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 கொச்சன்னு மேயுதுன்னு எங்க ஊர் அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவரு கூட்டு போறேன்ட்டு வந்தாரு. அங்கதான் நிக்கிறாரு. அவர் கூட தான் இன்னைக்கு போயிட்டு இறால் இருக்கிற இறால்லாம் புட்டிச்சு வேற லெவல்ல இன்னைக்கு புட்டிச்சு செஞ்சு சாப்பிட போறோங்க. நம்ம வந்து பிஎம்டபிள்யூல தாங்க போக போறோம். நம்மளோட பிஎம்டபிள்யூ நிக்குது. என்னடா பிஎம்டபிள்யூன்னு சொல்லிட்டு இந்தியா காட்டுறேன்னு பாக்குறீங்களா? உள்ள பாத்தீங்கன்னா இன்ஜின் எடுத்து மாடிஃபை பண்ணி வச்சிருக்கேன். பிஎம்டபிள்யூ இன்ஜின் வச்சிருக்கேன் நானு. அதனால யாருக்கு தெரியாது. ரேஸ் கார் சவுண்ட் வரும் உள்ள பாத்தீங்கன்னா வரும் அப்படியே அழுத்துற வேகத்துக்கு. ஒரு வழியா பாத்தீங்கன்னா வந்தாச்சுங்க. அதை பாருங்க, பேய் பில்டிங் அங்க இருக்குது பாருங்க. பேய் பில்டிங் கிட்ட தான் எரும மாடெல்லாம் மேய்து பாருங்க. அது அங்கதான் போயிட்டு இப்போ இறால் தடவை போறோம். நீங்களும் இறால் தான் தடவை போறீங்களா? ஐயோ பாத்துங்க, முள்ளு குத்துருச்சு. ஐயா நீங்க என்ன நண்டா? நண்டு. ஆஹா இறாலு.
அது எங்களுக்கு பொழப்பு
ஓ டெய்லி பிடிப்பீங்களா?
இல்லை, நான் கல்லாத்துருவோம்.
ஓ சரிங்க, வாங்க. நான்
ஏ ஆற்றுக்கிட்ட அன்னைக்கு ஒரு நாய் வரும்பா.
தம்பி தம்பிக்கு ladies first and ladies first.
எடுத்தாச்சு எடுத்தா. அடி அடி அடிங்க.
இது நான் அடிக்கிற மேக்க நீ கொஞ்சம் தட்டு வச்சுக்கணும் கையில். சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
இறால் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி ராமசாமி தான் கூட்டு வந்தாங்க அந்த இடத்துக்கு. பாருங்க எட்டையில பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களும் வந்துட்டாங்க இறால் பிடிக்கிறேன்னு சொல்லி. அவங்க சும்மா காமெடி வேற பண்றாங்க. சரி வாங்க போயிட்டு இறால் பிடிக்க இறங்கிடலாம் அப்படியே உள்ள.
என்னடா கொள்ளையா இருக்கு நம்மளுக்கு.
நல்ல புள்ள, நல்ல புள்ள.
நல்லா போங்களா நீங்க?
ம் எல்லா இடத்துலையும் பிடிப்பேன்பா. நான் வெள்ள இந்த கல்லாத்தெல்லாம் போக முடியாது. பிள்ளோட மிக்க வச்சிடும்.
நடக்குதா?
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இங்க பாருங்க, நான் தடவி ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா எங்க ஊர் பாத்தீங்கன்னா ஆறு பக்கத்துல வந்து எக்கச்சக்கமா இது மாதிரி தண்ணி ஏறி கிடக்கும். அந்த இடத்துல யார் வேணா பிடிச்சிக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இறால் கொச்ச கொச்சன்னு இங்க பாருங்க, அந்த சைட்லாம் பாருங்க எவ்வளவு பேர் வந்து எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த மீன் பாத்தீங்கன்னா இன்னும் உயிரோட இருக்குங்க. கையில இருந்து எட்டு தடவை துள்ளிட்டு ஓடி ஆளு பார்த்து பாருங்க, அட்டிக்குது பாருங்க. இது இந்த மீன் பேர் பாத்தீங்கன்னா கீச்சாங்குப்பம் மீன், குட்டி மீன் தான். இதெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும், எடுத்து வச்சு போதா.
இல்ல இல்ல, அது கையில மாட்டி விடுறேன். இப்படி
ஏ எனக்கு மீன் கொஞ்சம் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு.
இந்த பெரிய ஆள் கட்டுறாடு.
பா, இப்போதான் கடை. என்ன மீன்? ஓ, என்ன மீன் இது?
ஆ, அது என்னதுக்கு கண்ட கொஞ்சம் நிக்கணுங்க.
மீன் சி க கடல் மீன், ஆற்று மீன்.
ஏ ஏ அலப்பளிங்கன்னா மீன் ஓடுதுடா.
ஐயோ,
ஏ மீன் யாருக்குறாங்க சொல்லு. ஏ அலப்பாத மட்டும் இங்க வந்து மீன் பிடிக்கல, பார்த்தாலும் தெரியும் சின்ன சின்ன பசங்க எல்லாருமே மீன் பிடிக்கிறாங்க.
இல்லை, என்னடா பண்ணுறீங்க?
யார் பிடிக்கிறோம்? எது மாட்டுறது மாட்டுறோம், மாட்டுறதை பிடிக்கிறோம்.
நீங்க கேட்கலாம், யாரு அந்த பசங்களா அப்படின்னு கேட்கலாம். ஒண்ணும் இல்ல, என்னோட தம்பிங்க தான் வீட்டுல சும்மா கிடந்தானா, சரி இறால் தர கூடாதுன்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன்.
நான் முத கொண்டு பிடிச்சிருக்கேன் பாருங்க.
பாருங்க, இறால் தர சொன்னா எல்லாரும் சும்மா அங்க குளியல் போட்டுக்கிட்டு இருக்கானோ பாருங்க.
இங்க பாருங்க இறால் சூப்பரா இருக்கு பாருங்க.
இறால் தலை இறால் பிடிச்சிங்களா?
ஆ இந்த பாரு பெருசு கையை உள்ள விட்டு
முட்டிய நனையில எப்படி எப்படி இந்த வாட்ச் கட்டிருக்கீங்க? இல்ல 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 வாட்ச் நனையவே இல்லையே.
ஏ பிடிச்சிட்டியா? எப்படிடா பிடிச்ச?
இப்ப நினைஞ்சிருச்சுல.
கட்ட மாதிரி எடுத்துட்டோம்.
சூப்பர் சூப்பருங்க. பாருங்க, சின்ன பசங்கள்ல இருந்து ஏய் பாயிண்ட்ல போடுறீங்களா?
இங்க பாருங்க
ஏ அக்கா மக்கா போட்டானுவா? ஆ பாட்டில் கொடு, பாட்டில் கொடு.
எவ்வளவு பெருசு பாருங்க. இங்க பாருங்க பெருசு பாருங்க. இங்க பாருங்க, இதுல சின்னது, இதுல பெருசு.
காட்டுங்க.
இந்தா இந்தா தலை போடுங்க, உள்ள போடுங்க.
உப்பு தண்ணி நான் கடல்ல இருந்து அடிச்சுட்டு வருது. அடிக்குது. இதுதான்
எடுங்க.
என்னண்ணா என்னண்ணா குடுங்க குடுங்க.
இரு, நான் காட்டுறேன் நான் காட்டுறேன்.
நான் காட்டு. அங்க பாருங்க.
அண்ணன் கொடுத்த ட்ரைனிங்ல இறால் பிடிக்கலான்னு போனா இங்க பாருங்க அழகான மீன் மாட்டிருக்குங்க, மீன் குஞ்சு. இங்க பாருங்க, இது இப்போ கையில வச்சிருக்கேன். ஆனா கையில இருக்கிற மாதிரி இருந்து ஜம்ப் பண்ணி எம்பி இங்க பாருங்க எஸ்கேப் ஆயிருவாப்புல தலைவர். பாத்தீங்களா?
எப்படி பிடிச்சிங்க?
தடுவி
பெரிய இறாலா பிடிங்க, சின்னோன்றதா இருக்கு.
வந்தது கையில் மாட்டினது தானே.
என்னங்க இறால் பிடிச்சிட்டேன்.
ஏ ஓடுறா ஓடுறா.
நான் பிடிச்சிட்டேன். பாருங்க.
பாத்தீங்களா இங்க
இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் வந்து லொகேஷன் வந்து பின் பண்ணிடுறேன். வேணுங்கிறவங்க அவங்க வந்து பிடிச்சிக்கலாம். அது நாட்டு அழகு, உடம்புக்கு ரொம்ப சத்து. அது மட்டும் இல்ல, இறால் மட்டும் கிடையாதுங்க, பாலகண்ட மீன் எக்கச்சக்கமா அப்படியே பாயும். ஏற்கனவே ஒரு தடவை நம்ம வலை போட்டுருந்த போய் பார்த்துருப்பீங்க. வலையை தாண்டி அம்மா ஒசரத்துக்கு பா ஒசரத்துக்கு பாஞ்சுது. இப்போ இந்த இடத்துல நீங்க வலைகளை போடணும்னாலும் எடுத்து வந்து போடலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து பொது சொத்து, நம் சொத்து, அதனால சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க. வந்து போட்டு அங்க
இறாலா தின்னுங்க.
ஆ
ஆ திங்களாமா பச்சையா?
ம்
தண்ணி இவ்வளோ அழுக்கா இருக்க, இதில் ஒன்றாவாதா?
மீனும் மாட்டிக்கு, ஆளும் மாட்டிக்கு.
ஏய் என்ன மீன் இது?
மடா மீன்.
பா மடா மீனா?
ஆ
என்னண்ணா எவ்வளோ பெருசாக இருக்குது மீன்? நீ கொடுங்கண்ணே கையில், நான் பிடிச்சிக்கிறேண்ணே.
கீழே பாஞ்சு ரொம்ப.
ஆகா சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு, பெரிய மீனாக இருக்கு.
நான் இப்போ தானே சொன்னேன்.
நான் ரெண்டு நாள் பிடிச்சிட்டு பாருங்க.
இல்லை பொய் சொல்லாதடா.
பாருங்க, சத்தியமா இங்க சும்மா கீழே போய் தடவி பாரு. அண்ணா பாட்டில் ரெண்டு பேரும் சேர்த்தாப்லயே எடுத்துரு. புடிச்சிட்டேன் தெரியுமாமா?
அடே வீட்டில் ஓத்த விட்டு கிடைக்கும் போது எனக்கு வேற.
ஏன் ரெண்டு பேரும் சேர்த்த மாதிரி எடுக்குண்ணா? ரெண்டு கனெக்ஷனா உங்க ரெண்டு பேருக்குள்ளார கனெக்ஷனா?
அட என்னடா இது வாதனையா இருக்கா தம்பி?
புடிச்சிட்டேன் ஒரு ஆள்.
நீ யாரு?
யார் இவங்க? உங்க மனைவியா?
அட அம்மா நீ வேற.
ஆ சொந்தக்கார முறை முறை பொண்ணா? கட்டுங்க. மாட்டிச்சா? எத்தனை எத்தனை?
ம் மூணு மூணு ம்
மூணா?
நாலு யார் பிடிச்சி கொடுத்தது, யார் பிடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல இப்ப கையில இருந்து குடு டப்பால போறேன்னு.
அதே ஒரு ஆள் பிடிச்சிட்டேன்.
எத்தனை ஆளாக இருக்கு? வாங்கி போட்டதா? துப்புட்டு தானே வாங்கினேன்
அண்ணா சத்தியமா நான் பிடிச்சேன் மூணு நாள் சத்தியம் பண்ணு.
ப்ரோ இப்ப என்ன என்கிட்ட கேட்டு வாங்குறீங்க? சத்தியமா நான் புடிச்சதெல்லாம் அந்த பாட்டில போட்டு வச்சிருக்கேன், போய் பாருங்க.
இங்கே பாருங்க,
இல்ல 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 அது இல்ல, எங்க வைக்க உக்காந்து
ப்ரோ. இதெல்லாம் ரொம்ப வர இல்லை ப்ரோ. ஒரே கையில் நாலு ரூபாய் மட்டும்.
ரெண்டு ரெண்டு நாலு இல்லை ரெண்டு
பிடிக்கிறேன்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
இரண்டு.
இல்ல உக்காந்து பிடிக்கிற நம்மளாலே
எனக்கு என்ன டவுட்டுனா,
புடி புடி.
பிடிக்க முடியல.
இங்க இருக்க கையை ஆளவே இவ்வளவு தூரம் போகுது, எப்படி சட்ட இல்ல தான் எனக்கு தெரியல.
ஏங்க பெரிய இறாலுங்க அது.
நல்லா காட்டுங்க. ஏய் இங்க ஒரு மீன் இருக்கு. இந்தா ஏய் புடிச்சிட்ட புடிச்சிட்ட சூப்பர் புடி.
எங்க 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 புடிச்சிட்டீங்களா?
ஏய் குட்டியா இருக்கே, குத்துது முள்ளாம்.
ஏ நம்ம மீன்.
ஏய் கீச்சாங்குப்பமா?
ஆ
கீச்சாங்குப்பம் பாருங்க, எக்கச்சக்க தடவை இந்த மீனை பிடிச்சிருப்போம். கீச்சாங்குப்பம் பாருங்க, தூண்டில் போட்டு பிடிச்சோம்.
தூண்டில்ல போட்டு பிடிச்சோம்.
நல்லா இது ஒரு சவுண்டு விடும் தூண்டில பிடிச்ச வேகத்துக்கு. இப்போ கத்த மாட்டுது யான்னு தெரியல. மித்ரன் ரெண்டு பிடிச்சிருக்கேன்.
பிடிச்சிருந்தா இப்படி தடவி தடவி.
ஆ என்னது
பாரு சரிச்சாந்திர நாளு பாரு, சரி அலசி காட்டுறேன் பாரு. இங்க பாரு, இப்படி உடையாந்தாதான் எல்லாரும் உடையாருவாங்க இறாலு.
ஆஹா ஆஹா ஆஹா, அருமையா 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 துள்ளுது, அருமையா துள்ளுது. இருங்க நிப்பாட்டி பிடிச்சி பார்ப்போம்.
கல்லு கல்லு
கல்லா? ஏய் எப்படி பிடிச்சிங்க?
கீழே விட்டா இவ்வளோ பெரிய கல்லு.
கேரு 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 சரி.
ஒரே முட்டா.
அதாவது
போட் படகு சவாரி.
படகு சவாரியா?
ஆமா, ஆனா மேல
பாருங்க, இது பெரிய படகு. இந்த படகுல யாரு வேணாலும் ஏறி சவாரி செய்யலாம். இந்த இந்த படகு எதையும் தாங்கும். இதே மாதிரி.
இங்க பாருங்க, ஒரு மீன் ஒண்ணு பிடிச்சிருக்கேன். ஐயோ அதையும் போச்சு.
நானா
உங்க ஆள் எங்க?
நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு நாள் பிடிச்சாச்சுங்க. அது எனக்கே பத்தாதா இருந்தாலும் என்ன பண்றது, இவ்வளவு இந்த நாள் தான் இருக்கு. இதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே மசாலா தடவி அப்படியே அலுமினியம் ஃபாயில சுத்தி அப்படியே நெருப்புல போட்டு வாட்டி எடுத்து சாப்பிட்டா அட்டடா டேஸ்ட் அப்படியே நாக்கிலே நிக்குமுங்க. இப்போ எடுத்துட்டு போயிட்டு ஒரு அலச அலசிட்டு மசாலா கலந்துடலாம் வாங்க. நம்மளே ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்மளோட பேய் பங்களாக்கு வந்தாச்சு பாருங்க. இங்கே தான் நிற்கிறோம் நம்ம. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன தடவை நம்ம இந்த இடத்துக்கு வரணும் வரணும் பார்த்தா வரவே முடியல. ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாக சுற்றி காடு புல்லுகள்லாம் அப்படியே வெறும் பொத்தரா கிடந்தது, வரவே முடியாத அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஜேசிபி ஈசிபிலாம் வச்சு சுத்தம் பண்ணி செம்மையாக வச்சிருக்கிறாங்க. உள்ளே கூட பார்த்தீங்கன்னா யாரோ க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படியே. இறாலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். சிம்பிளான மசாலா தான், மஞ்சத்தூள், காரத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. போட்டு இது க்ளீ இது இதை பார்த்தீங்கன்னா இந்த தலைலாம் எடுக்கல. இது வந்து ஆத்துறால வந்து அப்படியே சமைச்சாலே டேஸ்ட் அம்மா அருமையாக இருக்கும். அப்படியே ம மிளத்தூளை போட்டு அப்படியே ரெண்டு குலுக்க குலுக்கி இந்த பேப்பர் உள்ளே வச்சு அப்படியே மடித்து நெருப்பில் போட்டு கொளுத்தி அப்படியே நக்கிட வேண்டியதான். மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். அடுத்து காரத்தூள் சேர்த்துப்போங்க. இது வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, மசாலா சேர்த்தாச்சு. இப்போ குலுக்கிக்கலாம்.
தானு வரானா?
அவ்வளோதாங்க, நம்மளோட இறாலில் நல்லா மசாலா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து நம்மளோட ஃபாயில் பேப்பரை எடுத்து மீன் மீன் மடிக்கிற மாதிரி நம்ம இறாலை வச்சு மடிச்சு எடுத்துப்போம். போடு. இந்த பெரிய இறால் எனக்கு மிக்கி விட்டுரு ப்ரோ. சைடில் அப்புறம் கொட்டும். அது அப்படியே கஷ்டப்பட்டு நெருப்பை பற்ற வச்சாச்சுங்க. நல்லா தத்த கதன்னு எரிச்சிட்டு இருக்கு. இப்போ எடுத்து நம்மளோட இறால் அப்படியே மேலே அப்படியே படுக்க போட்டுடலாம் நெருப்பில். வெறும் நம்ம போட்டே இருக்கணும்.
நமக்கு அளவுக்கு அது முக்கா.
நீங்களே இந்த மாதிரி இறால்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி ஆற்று ஓரத்தில் வந்து அப்படியே பிடிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷான இறாலுங்க அப்படியே பிடிச்சி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப சத்து. அது இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரே மாதிரி என்ன கிரேவி கிரேவி கிரேவியாக செஞ்சு தின்னுட்டு தான் இப்படி தான் இருக்கும். ஒரு வித்தியாசமாக நம்ம எப்போதும் செஞ்சு சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா போட்டு பெரட்டிக்கிட்டு உள்ளே வச்சாச்சு. சரியான சூடாக இருக்குது, உள்ளே வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எடுத்து பார்த்தா அப்படியே அருமையாக இருக்குங்க. இறால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அது க ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் நெருப்பில் வச்சாலே போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். அது மட்டும் இல்லை, இறால் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேக விடக்கூடாது. முக்கால் பதத்தில் எடுத்தால் தான் அந்த இறாலோட டேஸ்ட்டே அப்படியே அருமையாக இருக்கும். நெருப்புலேருந்து நெருப்புலேருந்து வா அட்டா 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 தேனடா. ஐயோ இங்கே பாருங்க, இந்த மேலே பார்த்தாலும் தெரியும் அந்த தோல் வழுண்டு உள்ளே இருக்கிற சத்தம் மட்டும் எப்படி இருக்கு பாருங்க. மசாலாவோட சேர்ந்து வாசனை அப்படியே அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க இறால் எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும்போது அப்படியே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. அப்படியே மண்டையை கிள்ளிட்டு பின்னாடி பக்கம் வாழை கிள்ளிட்டு அப்புறம் ரெண்டு காலையும் கிள்ளிட்டு அப்படியே தோலை உரிச்சிட்டு அப்படியே தின்னு வேண்டியதாங்க. ஆஹாஹா இங்க பாருங்க, அப்படியே உள்ள பாருங்க சதை எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா இங்க பாருங்க இறால் எப்படி இருக்கு பாருங்க.
வேற ஊரி.
ம் உண்மையாவே இறாலு செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல்ல இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி இறால்லாம் அப்படியே நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, அம்மா அருமையா இருக்குங்க. ம் அட்டா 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 டேஸ்ட்டு இருக்கு பாருங்க. நாக்குல இருந்து எச்சி ஊத்திரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குங்க. அப்படியே எப்படி சொல்றேன்னு தெரியல, தேனாமிர்தம் அப்படியே நாக்கில் வந்து டான்ஸ் ஆடிட்டு போகுது அடிக்கடி வந்து.
எப்படா இருக்கு?
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
எப்படி இருக்கு?
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி உங்க வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.